அன்புக்குரியவர்களே, போன சனிக்கிழமை என்னுடைய நண்பர் அவர் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு உள்ளே இருக்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு காரில் போயிட்டாருங்க. பிள்ளைங்க வந்து கோயிலில் கூட்டமாக இருக்கும், நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னதால் வீட்டிலையே விட்டுட்டு வீட்டில் ஒரு எரான் பாய் சும்மா ஓட ஓடியார ஒரு பையனை வச்சுருந்தாங்க. அந்த பையன்கிட்ட பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோ, சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கா பக்கத்தில் இருக்க கிரவுண்டில் போயிட்டு பசங்க கூட கிரிக்கெட் ஆடிட்டு வா அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்கங்க. இவங்க சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சுங்க, போனாங்க, விளையாடினாங்க. ஆறரை ஏழு மணிக்கு வந்து பார்க்குறாங்க, வீட்டுக்குள்ளே எல்லாமே கலைச்சி போட்டு கிடக்குது. வீட்டில் பீரோ உடச்சிருக்குது, பட்ட பகலில் உடச்சிருக்குது. பீரோவுக்குள்ளே இருந்து ஒரு ஆறு பவுன் நகை, கேஷாக ஒரு இருபத்தி ஐயாயிரம் வச்சுருந்துருக்காங்க, எல்லாமே போயிடுச்சுங்க. போனவன் போகிற போக்கில் டிவியும் கைட்டு எடுத்துன்னு போயிட்டான். ஸோ நண்பர் ஒரு எட்டு மணிக்கு திரும்பி வந்தவருக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்ன பண்ணுறது? அந்த பையன்கிட்ட கேட்டார், ஏண்டா இப்படி வீட்டை திறந்து போட்டு போயிருக்கேடா? அந்த பையன் அதுக்கு ப்ராம்ப்டாக பதில் சொல்கிறான், நீங்கள் பசங்களை கூப்பிட்டு போய் கிரிக்கெட் ஆடுன்னு சொன்னீங்களே தவிர வீட்டை பூட்டிட்டு போன்னு சொன்னீங்களா அப்படின்னாங்க. இதுக்கு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நண்பர் உட்காந்துருக்காருங்க. இப்போ இதே மாதிரி தாங்க ஒரு விவசாயி இருந்தார். அவர் வந்து பெரிய பூந்தோட்டம் ஒன்று வச்சுருந்தாருங்க. எல்லா வகையான பூச்செடியும் வச்சு பூத்து குலுங்கி அழகாக இருந்ததுங்க அந்த பூந்தோட்டம். அவருடைய தோட்டத்துக்கு ரெண்டு குரங்கு வரும். குரங்கு வந்து அட்டகாசம்லாம் எதுவும் பண்ணாதுங்க. இவர் ஏதாவது கொடுத்தா சாப்பிடும், அப்படியே அதுங்க மரத்துக்கு மரம் தாவிட்டு இருக்கும். இவர்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிடுச்சுங்க. இவர் ஒரு நாள் ஊருக்கு போகிறார். ஒரு ரெண்டு நாள் வர முடியாதுங்க. அதனால் இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். யார் நம்புறது? யாருமே கிடையாது அவருக்கு. சரின்னு இந்த ரெண்டு குரங்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி குரங்கு வந்து வந்த உடனே, டேய் இவ்வளோ நாள் உங்களுக்கு நான் சோறு போட்டேன், எனக்கு நீங்கள் நன்றி காட்ட வேண்டிய டைம் வந்துருச்சு. நான் ஒரு ரெண்டு நாள் திருவிழாக்காக வெளியூர் போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்க பூந்தோட்டத்தை பத்திரமா பார்த்துக்கணும். நல்ல வேர் நனைகிற அளவுக்கு அதுக்கு தண்ணி ஊற்றணும் ஒவ்வொரு செடிக்குன்ட்டார். இந்த ரெண்டு குரங்கும் தலையாட்டிட்டு கண்டிப்பாக நாங்கள் ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிட்டாருங்க. ரெண்டு நாள் ஆச்சுங்க. திருவிழாவெல்லாம் நல்லா கொண்டாடிட்டு திருப்பி வரார். நல்லா குரங்கு நண்பர்கள் செடிகள்லாம் பத்திரமா பார்த்து வச்சுருக்கோம், பூவெல்லாம் எக்ஸ்ட்ரா பூத்துருக்குன்னு நினச்சிட்டு வர்றாருங்க. தூரம் இருந்தே பார்க்குறாரு வீட்டை. அடிவயிறெல்லாம் கலங்கி போச்சுங்க. எல்லா பூஞ்செடியும் பிடுங்கி போட்டு கிடக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. குரங்கு ரெண்டும் மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு பார்த்து தலையாட்டுது. சூப்பராக வேலை செஞ்சுருக்கோம் பாருங்க. இவருக்கு பட்டு பயங்கர கோபம். எல்லா செடியும் செத்து போச்சு. இவர் போய் அந்த ஒரு குச்சை எடுத்துக்கிட்டு துரத்தி அடிக்கிறார். உடனே அந்த குரங்குங்க, எதுக்கே எங்களை அடிக்கிற? நீ என்ன சொன்ன? வேர் நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன். நாங்கள் தண்ணி ஊற்றணும், ஆனால் வேர் நனைஞ்சதா இல்லையான்னு தெரியல. அதனால் என்ன பண்ணோம், ஒவ்வொரு செடியாக பிடுங்கி பார்த்து வேர் நனைஞ்சிருக்குதா அப்படின்னு பார்த்து மறுபடியும் நட்டோம். இதே மாதிரி ரெண்டு நாள் பிடுங்கி பிடுங்கி நட்டோம், செடியெல்லாம் காஞ்சி போச்சு. எங்களை என்ன பண்ண சொல்கிற? இப்படிப்பட்ட குரங்கு மாதிரி தான் நம்மக்கிட்ட சில ஆட்கள் இருக்காங்க, சில சொந்தக்காரங்க இருக்காங்க, சில வேலைக்காரங்க இருக்காங்க. அதனால் யார்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த காரியம் வெற்றியா தோல்வியா என்று முடிவு செய்யப்படும். அதனால் பொறுப்புகளை சரியாக செய்பவர்களிடம் கொடுங்கள். இதைத்தான் திருவள்ளுவர் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு சொன்னார். வாழ்க வளமுடன்.